பிறப்பிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் ஒருவருக்கு எது கூட வருதோ இல்லையோ ஜாதி மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் குறிப்பா பள்ளிக்கூடத்தில் சேரதுல இருந்து கல்லூரி வேலைக்கு போற வரைக்கும் அடுத்து திருமணம் அப்படின்னு வந்தாலும் எந்த பக்கம் போனாலும் ஜாதி முக்கியமானதாக அமைகின்றது ஒரு பக்கம் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்துட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் ஜாதி கட்சி ஆரம்பித்து அளப்பறையை பண்ணிட்டு தெரிகிறாங்க இப்படி எந்த பக்கம் போனாலும் ஜாதி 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 தான் அப்படி பிரபலமானவர்களுடைய சினிமா நடிகர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு தெரிந்து கொள்ள ரசிகர்கள் பலருமே ஆர்வத்தோட இருப்பாங்க அந்த வகையில பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகர்கள் எந்தெந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம நல்ல தெளிவா பார்க்க போறோம் அதனால கடைசி வர பாருங்க அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும் அதுக்கு முன்னாடி கடைசி வர பார்த்துட்டு இதுல ஏதேனும் தவறாக இருந்தா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சேர்ந்தவர் சமூகத்தை சேர்ந்தவர் சமூகத்தை சேர்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அருண் ராஜா காமராஜ் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சித்தார்த்த அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சேர்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரேம்ஜி அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இவர் சைவ வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பாலசரவணன் அவர்கள் இவர் மரவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் வெள்ளிராடை மூர்த்தி அவர்கள் இவர் சௌராஷ்டிரர்கள் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கிறிஸ்தவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எஸ் ஜே சூர்யா அவர்கள் இவர் முக்களத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கவுண்டமணி அவர்கள் இவர் பெரிய முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எஸ் எஸ் சந்தரன் அவர்கள் இவர் முக்குவத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜனதராஜ் அவர்கள் இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் இவர் பிள்ளை சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் இவர் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஜயகுமார் அவர்கள் இவர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிம்பு அவர்கள் இவர் பார்க்கவகுலம் அதாவது உடையார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் நெப்போலியன் அவர்கள் இவர் தெலுங்கு ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஆர் முத்துராமன் அவர்கள் இவர் முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அருண் விஜய் அவர்கள் இவர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் செந்தில் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சமுத்திரகனி அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பி எஸ் வீரப்பா அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மம்முட்டி அவர்கள் இவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பரத் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பார்த்திபன் அவர்கள் இவர் விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரித்விராஜ் அவர்கள் இவர் மேனன் நாயர் சமூகத்தை சார்ந்தவர் கேரளா அடுத்ததாக நடிகர் ஜெய் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிங்கமுத்து அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விமல் அவர்கள் இவர் சைவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தம்பி ராமையா அவர்கள் இவர் பிள்ளை சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கருணாகரன் அவர்கள் இவர் உடையார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் வி டிவி கணேஷ் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தாடி பாலாஜி அவர்கள் இவர் உடையார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிங்கம்புலி அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஆர் ஜே பாலாஜி அவர்கள் இவர் பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவர் அடுத்ததாக நடிகர் வினய் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சூரிய அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ரகுவரன் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இவர் மேனம் சமூகத்தை சார்ந்தவர் கேரளா அடுத்ததாக நடிகர் ஜெய்சங்கர் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பாபி சின்ஹா அவர்கள் இவர் மேனம் சமூகத்தை சார்ந்தவர் கேரளா அடுத்ததாக நடிகர் ஜீனா அவர்கள் இவர் கல்லர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஆர்யா அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் கேரளா அடுத்ததாக நடிகர் பபு அவர்கள் இவர் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜி வி பிரகாஷ் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மனோஜ் அவர்கள் இவர் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் வடிவேலு அவர்கள் இவர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜீவன் அவர்கள் இவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சேரன் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் காளி வெங்கட் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மணிவண்ணன் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சசிகுமார் அவர்கள் இவர் யாதவா கோனார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சாமிநாதன் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஸ்ரீமன் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தாமு அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜெகன் அவர்கள் இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அர்ஜுன் அவர்கள் இவர் குடும்ப கவுடாக்கள் சமூகத்தை சார்ந்தவர் கர்நாடகா அடுத்ததாக நடிகர் விஜய் வசந்த் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிபிராஜ் அவர்கள் இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் இவர் ராய் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மாதவன் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கலாபவன் மணி அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் கேரளா அடுத்ததாக நடிகர் அட்டகத்தி தினேஷ் அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அசோக் செல்வன் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ராதா ரவி அவர்கள் இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஜய் அவர்கள் இவர் கிறிஸ்தவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரசாந்த் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இவர் முக்கோளத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விவேக் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கார்த்திக் அவர்கள் இவர் முக்கொளத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சீமான் அவர்கள் இவர் சிவகங்கை நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கார்த்தி அவர்கள் இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இவர் தெலுங்கு நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சரத்குமார் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் இவர் நடவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தனுஷ் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சந்தானம் அவர்கள் இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரபு தேவா அவர்கள் லிங்காயத் சமூகத்தை சார்ந்தவர் கர்நாடகா அடுத்ததாக எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் இவர் செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் தியாகராஜன் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அஜித் அவர்கள் இவர் கிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விக்ரம் அவர்கள் இவர் பல்லர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அதர்வா அவர்கள் இவர் லிங்காயத்துகள் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கங்கா கருப்பு அவர்கள் இவர் யாதவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கருணாஸ் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் இவர் விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் பிரசன்னா அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் செல்வராகவன் அவர்கள் இவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விக்ராந்த் அவர்கள் இவர் கிறிஸ்தவ வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் மயில்சாமி அவர்கள் இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் முரளி அவர்கள் இவர் லிங்காயத்துக்கள் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சத்யன் அவர்கள் இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சதீஷ் அவர்கள் இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சுந்தர் சி அவர்கள் இவர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ஜே கே ரித்தீஷ் அவர்கள் இவர் முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் விஷால் அவர்கள் இவர் தெலுங்கு ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் இவர் முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சார்லி அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அருண் பாண்டியன் அவர்கள் இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள் இவர் பார்க்கவகுளம் உடையார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சிவகுமார் அவர்கள் இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இவர் மராட்டியர் மகர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் சூர்யா அவர்கள் இவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் ராமராஜன் அவர்கள் இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அடுத்ததாக நடிகர் அரவிந்த் சுவாமி அவர்கள் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் எந்தெந்த நடிகர்கள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க இதுல ஏதேனும் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தா மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பிரபல நடிகர்கள் யார் யார் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள நிச்சயம் இது கண்டிப்பாக உதவும்